Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா, நாம் மரவள்ளி கிழங்கு அடை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி துருவி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கோங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிக்சி ஜாரில் நம்ம சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அடைக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஓவர் நைட் சோக் பண்ணி வச்ச வரமிளகாயும் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இஞ்சி ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரவள்ளி கிழங்கு எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்தோம். இப்போ வந்து இந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதே மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் ஓவர் நைட் சோக் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாங்க. வந்து இதில் வந்து ஒரு கையைப்படி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரிசியெல்லாம் அரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து தோசை ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோசைக்கல்ல கொஞ்சமாக ஆயில் ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கடுகு உளுந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஆனியனுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. தூள் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. நம்ம மாவில் கொட்டிக்கலாம். தோசை ஊற்றிக்கலாங்க. நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து மொறு மொறுப்பாயிடுச்சு. இப்போ நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோசை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், பிச்சு பார்த்தா சூப்பராக சாஃப்டாக மொறு மொறுப்பாக இருக்குது. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது, மொறுமொறுப்பாக இருக்குது. இது ஃப்ரெஷ்ஷாக செடியில் பறித்து செஞ்ச மரவள்ளி கிழங்கு அடைங்க. நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த தோசை அப்படியே டேஸ்ட் அள்ளுதுங்க. 10 தோசை இருந்தாலும் பத்தாதுங்க. நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.